முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் எனது இனிய இளவல் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, எனது பாராளுமன்ற ஆசான், ஆசான் என்றதை விட தந்தை என்று தான் கூற வேண்டும். ஏன்னா நாங்கள்லாம் வந்து பாராளுமன்றத்தில் அப்படியே தூக்கி போட்டுட்டாங்க. என்னதான் எங்கள் அப்பா வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவரிடம் என்று கற்றுக்கொள்ள வேண்டிய காலத்தில் அவர் என்னோடு இல்லாத காரணத்தினால் என்னால் கற்றுக்கொள்ள முடியவில்லை. உண்மையிலேயே நாங்கள் முதல் முதல்ல அந்த பாராளுமன்றத்தில் கால் வைக்கும்போது எங்களுக்கு ஒரு ஆசானாக ஒரு தந்தையாக இருந்து எல்லோற்றையும் கற்றுத்தந்த என்னுடைய ஆசிரியர், நான் மிகவும் மதிக்கத்தக்க ஒரு மாமனிதர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இனிகோ இளையராஜ் அவர்களே, சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் பேராசிரியர் பர்வீன் சுல்தான் அவர்களே, உண்மையிலேயே இன்றைக்கி வந்து பக்கத்தில் மகேஷ் அண்ணன் கிட்ட பக்கத்தில் உட்காந்து சொல்லிட்டு இருந்தேன், இப்படி என்னை கோத்து விட்ருக்கீங்க, என்னோட ஆசான் எதற்கே என்னை வந்து பேச வச்சுருக்கீங்க. இங்கே மேடையில் இருக்க எல்லாருமே வந்து தமிழ் புலிகள். இதில் நான் மட்டும்தான் வந்துட்டு முதல் முறையாக ஒரு கருத்தரங்கத்தில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு இன்றைக்கி வழங்கியிருக்காங்க. நிச்சயமாக இதுக்கப்புறம் வந்து நிறைய திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு அட்வைஸாக வந்து திருச்சி சிவானன் கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி பேசக்கூடாது, இதுதான் பண்ணோம் புள்ள, நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம டெல்லியில் போய் தனியாக பேசுவோன்னு இன்றைக்கி மேடம் மேலே எதையும் திட்டிடாதீங்கன்ற ஒரு சின்ன வேண்டுகோளை மட்டும் எடுத்துவிட்டு நான் என் கருத்துக்களை முன்னே வைக்கிறேன். கலைஞர் அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு அரிய பொக்கிஷம். மற்ற மாநிலங்களை விட நமது மாநிலம் தமிழ்நாட்டின் பெருமை மிகவும் மேம்பட்டு இருப்பதற்கு காரணம் நமது முதல்வரது தனி திறமையாகும் என்று பெரியாரால் பாராட்டப்பட்டவர் தான் நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போன்று என்னை முழுவதும் அறிந்தவர்களில் தான் கழகத்தில் இருக்கிறார்கள். அதிலே முற்றிலும் அறிந்தவர் என்று நான் கூற வேண்டுமானால் எனது தம்பி கருணாநிதி தான் அந்த மிக சிறந்த இடத்தை பிடிப்பார் என்று அறிஞர் அண்ணாவால் பாராட்டு பெற்றவர். அது மட்டுமில்லாமல் பாளையங்கோட்டை சிறையில் தனிமையில் வாடிக்கொண்டிருந்த காலத்தில் அதே அறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பார்த்து தன்னையும் வெல்வான் தரணியை வெல்வான் என்று புகழாரம் சூட்டினார். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு தான் இன்று நாம் நூற்றாண்டின் நிறைவு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனது சகோதரி கூறியது போல இது நூற்றாண்டின் நிறைவு விழா இல்லை, இன்னும் 1000 ஆண்டுகளுக்கான வித்தையை தான் இதை நான் பார்க்கிறேன். அவர் எடுத்து கூறிய அத்தனை சொற்களும் அத்தனை செயல்களும் முன்னே வரப்போகின்ற நம்மளுடைய சந்ததியினருக்கு ஒரு பெரிய ஏதுவாக இருக்கும் என்று நம்பி இந்த அடுத்த விஷயத்தை நான் கூற செல்கிறேன்.
இப்படி ஒரு நூற்றாண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு வந்து ஒரு தேர்தல்ங்கிற ஒரு பெரிய விஷயத்தை நமக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. இந்த வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் முடிவில் என்ன பாடுறது நடந்திருக்குன்னா, மன்றத்தின் கதவுகள் திறந்து மாண்புள்ள ஜனநாயகத்துக்கு மீதே நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. 40க்கு 40 நம்ம இங்கே தமிழ்நாட்டில் நம்மளுடைய தளபதியார் அவர்களோட தலைமையில் நம்ம இங்கே வாங்கியிருந்தாலும், நம்ம இந்தியா அளவில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு பெரும்பாரியான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்ம கையில் வச்சிருக்க காரணத்தால் உண்மையிலேயே இனிமேலாவது ஜனநாயகம் வெல்லும்ங்கிற நம்பிக்கையோடு அண்ணன் திருச்சி சிவா உடன் சேர்ந்து நாங்கள்லாம் பாராளுமன்றத்தில் இன்னும் உங்களுக்காக உழைப்பதற்கு உரக்க குரல் கொடுப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடுங்கோன்மையின் உச்சபட்ச ஆதிக்கம் வரை சென்று தன்னால் இயன்ற அளவுக்கு அரசியல் வெறியாட்டங்களை அரங்கேற்றிவிட்டு கடவுள் பெயரால் சொல்லி தப்பி பிழைக்க நினைத்த மூடர் கூட்டத்தின் தலையில் அடித்ததுதான் பிஜேபியோட அயோத்தியில் அவங்க வாங்கின தேர்தலுடைய தோல்வி. அதாவது ஒரு அரசியல் சட்டத்தையே வந்து மாற்றி அமைக்கணும், அரசியல் அந்த கான்ஸ்டியூஷனே மாற்றி அமைக்கணும்னு நினச்சவங்களுக்கு கடவுள் பெயரை சொல்லி எல்லா இடங்களிலையும் அவங்க வந்து போய் வாக்கு சேகரித்த அந்த காலகட்டத்தில் தான் நல்ல ஒரு கடவுளே ஒரு கொட்டு கொடுத்த மாதிரி கடவுள் இல்லைங்கிற ஒரு பரிமாணத்தை இன்னைக்கு நம்மளுடைய சகோதரி பர்வீன் சுல்தான் வச்சாங்க. நிஜமாலுமே கடவுளுக்கு வந்து நாம் கொடுத்து கொள்வதான் ஒரு உருவம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு உருவத்தை கொடுத்து கொடுக்குறோம். உண்மையிலேயே நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சொன்னது போல அது ஒரு சக்தி. அந்த சக்திக்கு நம்ம உருவம் கொடுத்து ஒவ்வொருத்தர் ஒரு நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சக்தியை கூட அவர்கள் வந்து சரியான முறையிலே பயன்படுத்தாமல் அவர்களை வைத்து பிழைக்க நினைத்தார்களே ஒழிய, அதற்கு தான் இது கடவுள் கொடுத்த ஒரு கொட்டாக அவர்கள் கட்டிய அதே அந்த ராமர் கோயில் இடத்துலயே வந்து அவங்களால வந்து தோற்கடிக்கப்பட்டது கடவுளின் ஆணை என்பதை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை காவிமயமாக்குவோம் என்று கனவு கொண்டே பிதற்றிக் கொண்டிருந்த ஆட்டு மந்தைகளுக்கு வேலி போட்டு சவுக்கடி கொடுத்ததுதான் கருப்பு சிவப்பு வழி நின்ற தமிழ்நாட்டை காக்கும் பெரியாரின் கைத்தடி. செல்லுமிடமெல்லாம் அகண்ட பாரதம், ராமராஜ்யம், சனாதான பெருமை என்று தனது முன்னோர்களால் கடத்தப்பட்ட ஆதிக்க வரலாற்றை நம்மை போன்ற புரட்சி வழி வரலாற்றை கொண்டுள்ள தமிழ் மக்கள் மத்தியில் திணிக்க நினைத்து திணறி போய் உள்ளன இந்த மதவாத சக்திகள். தென்னாட்டில் வந்து தமிழகத்தில் ஒரு எம்பி கூட இருக்க மாட்டாங்கன்னு ஒருத்தர் வந்து சவால் விட்டு சொல்லிட்டு இருந்தார். அந்த சவாலுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் இந்தியா கூட்டணியோட அத்தனை வேட்பாளர்களும் 40க்கு 40 வெற்றியை முப்பெரும் விழாவாக கோவை மாவட்டத்தில் வரும் 14ஆம் தேதி நடைபெறும்ன்றது நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று நடந்த கூட்டத்தில் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு அபார வெற்றியை பார்த்து உள்ளம் புழுங்கி போய் புல்லு தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஆடு இந்த நேரத்தில்.
அதே மாதிரி பாஜக நம் தமிழினத்தின் அடையாளத்திற்கே எதிரி என்று மக்களுக்கு எடுத்து உரைக்காமல், அவர்களோட சண்டைக்கும் போடாமல் இரண்டாவது இடத்தை வந்து முக்கியமாக வாங்கணும்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது தான் நம்மளுடைய எடப்பாடியாரோட முக்கிய கருத்தாக இருந்தது போன தேர்தலில். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் முடிவுக்கு பிறகு இங்கே கூட்டணி வச்சிருந்தா நம்ம வின் பண்ணியிருக்கலான்றது அப்பவும் அவங்களோட கட்சியை பற்றி தான் யோசிக்கிறாங்களே ஒழிய நாட்டின் நலனை பற்றி யோசிக்காமல் பாஜகவை எதிர்க்க வேண்டும், இந்த மதவாத சக்தியை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு கொடுத்த பதிலடி தான் அந்த தேர்தலுடைய வெற்றின்னு நான் கூறுவேன். அதே மாதிரி மக்கள் கவனத்தோடு தான் இந்த ஓட்டை போட்டிருக்காங்க. இரட்டை இலை ஆடு மேய்ந்தாலும் பரவாயில்லை, இருண்ட காலம் வராது காக்க எழுச்சியோடு உதயசூரியன் இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு வாக்களித்து நம்மை பிரம்மாண்ட வெற்றி செய்துள்ளார்கள். முத்தமிழ் அவர்கள் கலைஞரது வாழ்க்கை மெய் என்று ஆகியிருக்கிறது. அவர் கூறியது போல காகித பூ மணக்காது, காவி சங்கிகளின் ஆட்சி தமிழ்நாட்டில் பிறக்கவே பிறக்காது என்று கூறிய அவருடைய ரத்தன சொற்கள் இன்று உண்மையிலேயே உண்மையாகியிருக்கிறது. இதே மாதிரி தான் ஒரு 1989ஆம் ஆண்டில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜே அணி, ஜா அணி இரண்டு கூட்டணிகளாக பிரிந்து கிட்டத்தட்ட இரட்டை இலையே முடக்கப்பட்டது. அப்பவும் வந்து நம்ம பெருவாரியான ஒரு வெற்றியை நம்ம கண்டோம். அதே போல தான் இன்று பலாப்பழமும் இரட்டை இலையும் குக்கரில் வேகாது, தங்களை காத்துக்கொள்ள சண்டை போட்டு கொண்டிருக்கும் முறையை தூக்கி குப்பையில் போட்டிருக்கிறார்கள் மக்கள் என்பதுதான் அந்த 40-40 வெற்றியை நாம் இன்று அறிவோம். அதே மாதிரி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு அணி மணிமகுடமாய் மகன் தந்தை காட்டும் நன்றியாய் நம்மளுடைய தளபதியார் 40க்கு 40 நாம் சமரிக்க வேண்டும் என்று கூறி நாம் இன்று எல்லோரும் அதற்காக உழைத்து இன்று 40க்கு 40 நாம் அடைந்திருக்கிறோம். இந்த வெற்றியை பரிசளித்திருக்கிறார் நமது தளபதியாருக்கு இங்கிருந்தே நம்ம எல்லாருமே வந்து ஒரு வணக்கத்தை தெரிவித்து இதே போல் 2022 நாம் நிச்சயமாக வெற்றியை அவர் காணிக்கையாக்க வேண்டும் என்று இந்த நாளில் இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் நாம் அனைவரும் சூளுரை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டின் மிக பிரதான எதிர்க்கட்சி நாங்கள் என்று சிலர் அடையாள போராட்டத்தில் தங்களின் அடையாளத்தையே மறந்து ஒருவரை ஒருவர் அழைத்து கொண்ட வரலாறை பல வருஷங்களாக நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை நாம் தான் அதை வந்து பிரதான கட்சி என்பதை நாம் மறுபடியும் நிரூபித்துள்ளோம். சில நாட்களுக்கு முன்பு வரை பாஜகவினர் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, வள்ளலார் முதல் வழிகண்ட அடையாங்கள் மீது எல்லாத்துலேயும் வந்து காவி பூசி வரலாற்றையே மாற்றி எழுத முயற்சிச்சுட்டு இருந்தாங்க. அதற்கு ஒரு படி மேலே போய் அரசியல் அமைப்பையே மாற்றுவதுதான் எங்களது ஒரே இலக்கு என்று மார்த்தட்டி கொண்டிருந்தார். இன்று அதே போல் அரசியல் சாசனத்தை தலையில் ஒற்றிக்கொண்டு அதே புஸ்தகத்தை, எந்த புஸ்தகத்தை வேண்டாம் நாங்கள் கான்ஸ்டியூஷனையே மாற்றுவோம்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு அதே புஸ்தகத்தை எடுத்து இரண்டு கையாலையும் எடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு இன்னைக்கு பதவியேற்க போய் கொண்டிருக்கிறார் நம்மளுடைய மைனாரிட்டி பிரதமர் மோடி அவர்கள். அதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் நம்மளுடைய ஆளுநர் ரவி அவர்களை வச்சு அரசியல் செய்கிறதுக்கு நிறைய விஷயங்களை பார்த்தாங்க. அது முடியாத காரணத்தினால தமிழிசையை வந்து அங்கே இறக்கினாங்க, அவங்களும் தோற்றிருக்கிறார்கள். இப்படி தான் அவங்களால் கால் ஊன முடியாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். இதில் நாங்கள் வந்து ஓட்டு வங்கியை வந்து நாங்கள் வந்து பெருசாக ஆக்கிவிட்டோம் என்று வேற ஒரு கூட்டம் பிதற்றி கொண்டிருக்கிறது. இதில் வந்து ஒரு சினிமாவில் ஒரு ஜோக் வரும், ஆனால் நான் 8வது பாஸ் அண்ணன், நான் SSLC ஃபெயில்டா, இந்த மாதிரி தான் வாக்கு வங்கி குறைந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் 0.2% வாக்கு வங்கி பிஜேபிக்கு குறைந்திருக்கிற இந்த காலத்தில் நான் SSLC fail 8வது பாஸுங்கிற கவுண்டமணி செந்தில் காமெடியை சொல்கிற மாதிரி தான் வந்து அண்ணாமலை இன்னைக்கு பிதற்றி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இந்த 40 நாள என்ன பயன்றதை வந்துட்டு நம்மளுடைய ஆந்திரா கவர்னர் நமக்கு கேட்டிருக்கிறாங்க தமிழிசை அவர்கள். இந்த 40 தான் வந்து நாளைக்கு வந்து நாட்டையே வழிகாட்ட போகுதுங்கிறத வந்து அவங்க மறந்துட்டு பேசுகிறாங்கன்றதையும் இங்கே எடுத்து வைக்க விரும்புகிறேன். நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். திராவிடம் என்பது ஒரு இனம், அது ஒரு உணர்வு, பெரியார் அண்ணா கண்ட ஒரு சகாப்த கனவு. அதுக்கு முடிவே இருக்கக்கூடாது என்பதனால் தான் திராவிட மாடல் ஆட்சியை நாம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறோம். இப்படி நடந்துபட்டு கொண்டிருந்த திராவிட மாடல் ஆட்சி மேலும் மேலோங்கி இன்னும் பல தலைமுறைகளுக்கு அது சென்று அடைய நமது தளபதியார் அவர்கள் நீண்ட நாட்கள் இருந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடக்க வேண்டும் என்று எல்லோரும் அதை நாம் நினைவாக்கி பார்ப்போம். இப்போ இந்த விளையாட்டு போட்டிகளில் பரிசு கொடுக்கறதுக்காக இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்மளுடைய அமைச்சர் கூறினாங்க. எல்லாரும் யோசிக்கலாம் விளையாட்டில் என்ன அரசியல்னு. விளையாட்டிலையும் எவ்வளவு அரசியல் இருக்குன்றது வந்து கொஞ்சம் காலகட்டங்களாக நாமளும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். என்ன அரசியல்? தமிழ்நாட்டுக்கு திருப்பு முனை பிறக்கும் இடம் திருச்சி. இந்த இடத்துல வச்சு தான் சொல்கிறேன். 2021 நம்முடைய தளபதியார் வந்து இங்கே தான் வந்து சூளுரை ஏற்றினார். கண்டிப்பாக நம்ம 2021 எலெக்ஷனில் வின் பண்ணுவோன்னு ஜெயிச்சும் காட்டினார். நாளை நமதே 40 நமதே என்று கூறிய அவர் 40ஐயும் வென்று காட்டினார். அவர் வழியில் வந்த நமது இளைஞரணி செயலாளர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சின்னவர் அவர்கள் விளையாட்டுத்துறை மேலோங்கி இருப்பதற்காக 234 தொகுதிகளிலும் விளையாட்டு மையங்களை அமைத்து உள்ளார். அதற்கான ஏதுவாக மற்ற வசதிகளையும் அமைத்து உள்ளார். இதில் வந்து அரசியல் என்ன இருக்கிறது என்று நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து மேலே, அதாவது டுவர்ட்ஸ் வேர்ல்டில் போய் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு இருந்தவங்க ரொம்ப ரொம்ப மிகவும் கம்மியாக தான் இருந்தாங்க. அதுக்கான ஊக்குவிப்பில் தான் இப்போ நம்ம கொடுத்து கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீமில் முக்கால்வாசி பேர் எல்லாருமே வந்து வட மாநிலத்தை சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. அப்படியே சென்னையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வரவங்கள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து மேல் சாதியினர், அதாவது முக்கால்வாசி வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அந்த காஸ்ட்டை சேர்ந்தவங்கள தான் இருப்பாங்க, ஃபார்வர்ட் காஸ்ட்டை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு கிரிக்கெட்டர் யாருமே வந்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்தவர் ஒரே ஒருத்தர் வந்து சிவராமகிருஷ்ணன் மட்டும்தான். அவருமே வந்துட்டு மேலே வந்து ரொம்ப ஃபேராக வரலை. ஸோ இதற்காக தான் விளையாட்டிலும் நாம் இருக்க வேண்டும். மருத்துவத்தில் நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம், கல்வியில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம், மருத்துவ கட்டமைப்பில் ப்ரூவ் பண்ணியிருக்கோம், வேலை வாய்ப்பில் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். விளையாட்டிலும் ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் சின்னவரை வந்து அமைச்சகத்தை அமைச்சு இதை வந்து முன்னே எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த விளையாட்டு பின்னணியில் யார் மேலே வர்றதுங்கிற டிசிஷன் இடத்துல மேலே இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது. அதற்கான விளையாட்டையும் நாம் வந்து பெற்றோர்களாக இருந்து நாம் அவங்களை ஊக்குவிக்கிறதால் தான் நம்ம வீட்லேயும் ஒரு சச்சின், சுனில் சேஸ்திரி அந்த மாதிரி வந்து ஒரு முக்கியமான விளையாட்டு வல்லுநர்கள் தமிழ்நாட்டிலேருந்து உருவாகுவாங்கன்றது வந்து நமக்கு தெரியணும். இதே திருவெறும்பூர்லேருந்து தான் வந்து ஒருத்தவங்க போய் ஒலிம்பிக்ஸ்லேயும் பங்கேற்றிருக்காங்கன்றதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அதே போல் சென்னையை சார்ந்த முத்தமிழ் செல்வி என்றவங்க வந்து எவரெஸ்ட் மலையை போய் தொட்டிருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நீலகிரியில் வந்து ஒரு மாநாடு நடக்கிறது. அந்த மாநாடு நடைபெறும் இடத்துல வந்து BA political சயின்ஸில் தமிழ்நாட்டில் எல்லாமே வந்து திராவிடத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க, அதை தாண்டி எந்த படிப்பினையும் இல்லைங்கிற வந்து ஒரு பெரிய குற்றச்சொல்ல நமது ஆளுநர் அவர்கள் வச்சிருக்கிறாங்க. ஆமாம், ஏன்னா நம்மளுடைய கட்டமைப்பே வந்துட்டு திராவிடத்தை சுற்றி, திராவிட இயக்க வரலாறை சுற்றி தான் இருக்கிறது. மருத்துவத்தில் நம்மளுடைய திராவிடம் இருக்குது, சொத்துரிமையில் நம்ம திராவிடம் இருக்குது, இடஒதுக்கீட்டில் நம்ம திராவிடம் இருக்குது, அதிகார பகிர்வில் நம்ம திராவிடம் இருக்குது, கல்வி தரத்தில் நம்ம திராவிடம் இருக்குது, வேலை வாய்ப்பில் நம்ம திராவிடம் இருக்குது, உள்கட்டமைப்பு வசதிகளில் நம்ம திராவிடம் இருக்குது. ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் உலகத்தரத்தோட உயர்த்துற அளவுக்கு அறிஞர் அண்ணா முதல் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இன்று தளபதியார் வரைக்கும் எல்லோருமே வந்து தமிழ்நாட்டை உலக தரத்துக்கு உயர்த்துவதற்காக எல்லோருமே அந்த கட்டமைப்புகளை நாம் நிறைவாக மேலே சென்று கொண்டிருக்கிறோம். அதனால நாங்கள் திராவிடத்தை தான் சொல்லித் தருவோம். நிச்சயமாக நாங்கள் வந்து இங்கே இருக்கிற வேலு நாச்சியாரை பற்றி பேசுவோம், தீரன் சின்னமலையை பற்றி பேசுவோம், இவங்களை பற்றி அயோத்திதாசரை பற்றி பேசுவோம், அம்பேத்கரை பற்றி சொல்லிக் கொடுப்போம். நிச்சயமாக நாங்கள் திராவிடத்தை சொல்லிக் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம் எங்களுடைய வருக்குடைய சந்ததியினருக்கு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கும் பிள்ளைகளுக்கும் திராவிடத்தை சொல்லிக் கொடுங்கள். திராவிடம்னா என்னன்னு எடுத்து சொல்லுங்க, நம்ம யாருங்கிறத சொல்லிக் கொடுங்க, நமக்கும் திராவிடக்கும் என்ன இருக்கின்ற கருத்துக்களை நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளுக்கும் எடுத்து சொன்னால்தான் என்ன கொண்டு வந்திருக்கிறோம் நம்ம இந்த தமிழகத்துக்குன்றதை எடுத்து சொன்னாதான் நம்ம நம்மளுடைய நாட்டை இன்னைக்கும் நம்ம வந்து காப்பாற்றிக்கிட்டு மத்திய அரசில் யாராண்டாலும் நாம் நமக்கான விஷயங்களை நிச்சயமாக பெற முடியும் என்று கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி நீட் இப்போ சர்ச்சையாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நீட் பிரச்சனை, நீட் வேண்டாங்கிற முதல் குரலை கொடுத்தவர் வந்து நம்மளுடைய கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் அவர் தான். கான்ஸ்டண்ட்டாக அவர் வந்து நீட் தேவையில்லைன்றதை வந்து அவரும் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து வெளிப்படையாக தெரிய வந்திருக்குன்றது நம்ம எல்லாருமே அறிவோம். எப்படி வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் லீக் ஆச்சு. கிட்டத்தட்ட ஜூன் 4ஆம் தேதி நம்முடைய தேர்தல் வாக்குகள் எண்ணுகிற அதே சமயத்தில் தான் நீட்டோட ரிசல்ட்ஸையும் வெளியிட்டாங்க. அதுவே வந்து ஒரு முதல்ல வந்து ஒரு சரியான விஷயம் கிடையாது. ஒரு எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டை எந்த யாருமே இது வரைக்கும் எலெக்ஷன் ரிசல்ட்னு வெளியிட்டதே கிடையாது. ஏன்னா அப்படியே அது காணாமல் போயிருங்கிற விஷயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே காலேஜில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேருக்கு மேலே ஒரே மார்க்கை வாங்கியிருக்காங்க. அத்தனை பேரும் தாழ்த்தப்பட்டவர்களோ இல்லை தேவையான ஏழை குடும்பத்தை சார்ந்தவர்களோ எல்லாருமே வந்துட்டு மேலோங்கி இருக்க குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதனால தான் நீட்டு வேண்டாம், அந்தந்த மாநில சுயாட்சியில் அந்தந்த மாநிலத்துக்கான கட்டமைப்பை மருத்துவத்தை கொடுத்துங்கிறனால் அங்கே இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு அது உண்மையிலேயே பெரும் பயனாக இருக்கும் என்றதுக்கு தான் நம்மளுடைய தளபதியாரும் நம்மளுடைய கழக இளைஞரணி செயலாளரும் குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எடப்பாடி, அதாவது ரெசல்யூஷனை போட்டு அசம்பிளியில் மேலே கவர்னருக்கு அமிச்சப்போ அவங்க திருப்பி அமிச்சப்போ அதை மறைச்சி வச்சிருந்த எடப்பாடியார் கூட அவருடைய மௌனத்தை கலைத்து நீட்டுக்காக குரல் கொடுக்குறாருன்னா அந்த அளவுக்கு அப்படி ஒரு பெரிய ஸ்கேமை ஒன்று நீட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நிச்சயமாக நமது கழக இளைஞரணி செயலாளர் கூறியிருப்போது நீட்டை நாம் கடந்து வென்று வருவோம்ங்கிற நம்பிக்கை நிச்சயம் எனக்கு இருக்கிறது. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு ஃப்ரேஸ் சொன்னாங்க, Stalin is not only dangerous than Kalaignar, Stalin is more dangerous than Kalaignar சொன்னாங்க. Stalin is not only more dangerous than Kalaignar, Stalin is also more ambitious than கலைஞருங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம இங்கே எல்லாரையும் மறந்துடக்கூடாது. ஏன்னா தந்தையை விட அவர் உயரத்தை வந்து அவருடைய எட்டுகின்ற அந்த இலக்கை வந்து எப்போவுமே அதிகமாக வைத்து கொண்டிருக்கிறார். இப்படி அதிகமாக வைத்து தமிழக மக்களுக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் மீண்டும் நாம் வரவேற்க வேண்டும் என்று கூறுகிறேன். அதே மாதிரி 10 ஆண்டு கால ஆட்சியில் அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாற்றுவோம். அதே மாதிரி ஒரே வந்து மதம் சார்ந்த ஒரே அரசு, மதம் சார்ந்த ஒரே தேசியம், மதம் சார்ந்த ஒரே தேசம் கொண்டு வருமோன்றவங்களுக்கு சொன்னதுக்கு தான் இன்னைக்கு 400 அடைவோம்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு வந்து 300 கூட தொடாமல் அவர்கள் வந்து வழுக்கி விழுந்திருக்கிறாங்க. காலம் நிச்சயமாக பதில் சொல்லும், சொல்ல ஆரம்பித்து விட்டது. பாஜகவின் வீழ்ச்சி தான், பாஜகவின் இந்த திமிரெடுத்த ஆணவமான ஆட்டத்துக்கு தான் இங்கே கொடுத்திருக்கிற இந்த வீழ்ச்சி ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. எல்லாரும் பரப்புரை அப்போ வந்து வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்ற பரப்புரை எல்லாரும் நிறைய பேர் செஞ்சாங்கன்றதை பார்த்தோம். அப்போ அதையெல்லாம் வேண்டாமல் இப்போ வந்து வேண்டாம் மோடி, நாங்கள் செல்கிறோம் விடியலை தேடி என்று கன்னத்தில் அறைந்தது போல நமக்கு 40-40 வழங்கி இருக்கிறாங்கன்றதை யாரும் மறந்துடக்கூடாது. அதே போல் எப்படி வந்து இங்கே வந்து 40-40 கொண்டு வந்து நம்மளுடைய எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திருச்சி சிவா அண்ணனோட நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நிச்சயமாக தமிழக மக்களுக்கு எல்லாத்தையும் பெற்றுக் கொடுப்போம். கம்மியாக இருக்கும் போதே நாங்கள் எல்லாம் 39 இருக்கும் போதே பேசிக்கிட்டு இருந்தது தான். இப்பொழுது நம்ம வந்து இந்தியா கூட்டணி இன்னும் அதிகமான சீட்ஸ் வின் பண்ண காரணத்தினால நிச்சயமாக எல்லாத்தையும் அடைஞ்சு தமிழ்நாட்டுக்காக வாங்கி கொடுப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். இங்கே நம்ம அமர்ந்திருக்கும் நமது அமைச்சர் கூறுவது போல, என் வாழ்க்கை என்னும் வானத்தில் ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே கலைஞர் மட்டும்தான் என்று அவரோட வாக்கு சொல்லுவார். அது அவருக்கு மட்டுமில்லை, மேடையில் வீட்டிற்கும் அத்தனை பேருக்கும் ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே கலைஞர் மட்டும்தான் என்று கூறி 2026 இதைவிட பிரம்மாண்ட வெற்றி அவருக்காக நாம் சமர்ப்பிப்போம் என்று கூறி வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றிகளை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய மாநில